நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சில விஷயங்களில் சீறிப்பாய்கிறார் இளையராஜா. நம் பிளேலிஸ்ட் முழுவதும் நிறைந்திருக்கும் இவரை சில நேரங்களில் வெறுக்கவும் முடியவில்லை, ஆதரவு தெரிவிக்கவும் முடியவில்லை. இருந்தாலும் சில நேரங்களில் அவர் செய்யும் விஷயங்கள் பாரபட்சம் நிறைந்ததாக இருக்கிறதோ என்று தோன்றுகிறது. திறமை இருக்கும் இடத்துல கொஞ்சம் திமிரும் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவராக இருந்தால் கூட அவரை ஏதோ ஒரு அளவுக்கு சகித்து கொள்ளலாம். ஆனால் மனுஷன் ஒரு படி மேலே தாண்டி போய் நான் தான் எல்லாமே என்று பேசுவது தான் சகிக்க முடியலன்னு சொல்லலாம். இளையராஜா தன்னுடைய பாடல்களை தன்னுடைய உரிமை இல்லாமல் யாருமே பாடக்கூடாதுன்னு சொல்லி வழக்கு தொடர்ந்து வருவது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். கச்சேரிகளில் கூட தன்னுடைய பாடல்களை பாடக்கூடாது என தடை விதிக்க கோர்ட் வரைக்கும் போனார். இதனால் நிறைய நல்ல நண்பர்களை கூட அவர் பிரிய நேரிட்டது. ஒரு சில நேரங்களில் மேடையில் பிரபலங்களை முகம் சுண்டி பேசுவது அவர்களுக்கே மனக்கசப்பான உணர்வை தந்துவிடும். சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இளையராஜா வழக்கு ஒன்று விசாரணைக்கு வந்தது. இசைக்கு இளையராஜா உரிமை கூறினால் அப்போ அந்த இசைக்கு வரிகள் போட்டவர்களும் உரிமை கோரலாம் தானே அப்படின்னு சொல்லி கோர்ட்டு திருப்பி கேள்வி கேட்டது. இருந்தாலும் மனுஷன் அமைதியாக இருக்க போவதே இல்லை. சர்ச்சைக்கு அடுத்த அடித்தளம் போட்டு விட்டார். இந்த முறை அவர் வம்புக்கு இழுத்திருப்பது சூப்பர் ஸ்டார் ரஜினியை. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினி நடிக்கும் கூலி படத்தின் பார்ட்டி சாங் சமீபத்தில் வெளியாச்சு. இதில் ரஜினி நடித்த பாடலின் பாடல் வா வா பக்கம் வா உபயோகப்பட்டிருந்தது. இதற்கு உண்மையாக இசையமைத்தது யாருன்னா நம்ம இளையராஜா தான். தன்னுடைய உரிமை இல்லாமல் தன்னுடைய பாட்டை மறு உருவாக்கம் செய்திருந்தாலுமே அது தவறுதான் சொல்லி நோட்டீஸ் அனுப்பியிருக்காராம். என்ன அவர் ரஜினியுடன் இருக்கும் நட்பை கூட மறந்துவிட்டு இப்படி பண்ணியிருக்கிறாரேன்னு சொல்லி தோணுது. அதே நேரத்தில் இவர் ஏன் இந்த விஷயத்தை கமலுக்கு பண்ணலன்னு சொல்லி கேள்வியும் எழுப்பப்படுது. சமீபத்தில் வெளியான மஞ்சுமல் பாய்ஸ் படத்தின் மூலமா மீண்டும் கண்மணி அன்போடு பாடல் ரெண்டானது. உலகநாயகன் கமலஹாசன் கூட அந்த படக்குழுவை நேரில் அழைத்து பாராட்டியிருந்தார். அக்கட தேச படம் ஒன்றில் தன்னுடைய பாடல் உபயோகப்படுத்தப்பட்டு கோடிக்கணக்கில் வசூலி அள்ளி கொண்டிருக்கிறது. ஒருவேளை இளையராஜாவுக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்குமோ என்னவோ, ட்ரெண்டான அந்த பாட்டை விட்டுவிட்டு இப்போதுதான் கவனிக்கப்பட்டு வரும் கூலி பட பாடலுக்கு கேஸ் போட்டிருக்காராம். இதை பார்க்கும்போது ஒரு கண்ணில் வெண்ணையும் இன்னொரு கண்ணில் சுண்ணாம்பு வைப்பதும் போல இருக்குன்னு சொல்லி நெட்டிசன்கள்லாம் இளையராஜாவை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. பொதுவாக தமிழ் திரையில் பார்த்தீங்கன்னா இந்த காப்பிரைட் இஷ்யூன்றது வந்து சமீபத்தில் தான் வந்து வைரலாச்சு. எஸ்பிபிக்கும் இளையராஜாக்குமே இதனால் மிகப்பெரிய சண்டை ஏற்பட்டது. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எஸ்பிபி மேடையில் பாடிக்கொண்டிருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இளையராஜா இந்த மாதிரி ஒரு பதிவு ஏற்படுத்தியிருந்தார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட பாடல்களை வந்து பாடுறவன் ஆண்மை இல்லாதவன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அசிங்கப்படுத்தினாரு. அதுக்கப்புறம் எஸ்பிபி இளையராஜா பாடலை பாடுறதை நிறுத்தினாருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கு இந்த பாண்டிங்கே வந்து போயிருச்சுன்னு சொல்லலாம். இளையராஜா பொறுத்த வரைக்கும் கோடிக்கணக்கான ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சொந்தக்காரனாக இருந்தாலுமே மக்கள் மத்தியில் இசையில் மட்டும்தான் அவர் வந்து சாதிச்சிருக்காரு. மற்றபடி மக்களிடம் செல்வாக்கு அவர் சந்திக்கலை, அதாவது சாதிக்கலைன்னு சொல்லி நிறைய பேர் வந்து அவரை வறுத்தெடுத்துட்டு இருக்காங்க. இசையின் அரசனா நான் மட்டும்தான் இருக்கணும், நான் தான் இசைன்னு சொல்லி தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் உலகத்துக்கே வந்து கம்பேர் பண்ணிட்டு இளையராஜாவுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருந்தாலுமே அவங்க ஃபேன்ஸே வெறுக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் நடந்திருப்பது முகம் சுளிக்க வச்சுக்குன்னு சொல்லலாம். இளையராஜா பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.